Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஒரு பக்தருக்கு மகா பெரியவா காட்டிய கருணையை தெரிந்து கொள்ளலாம். 1988ஆம் வருடம் பல ஊர்களுக்கு வங்கி அலுவல் நிமித்தமாக பல ஊர்களுக்கு செல்ல வேண்டிய நிலை. சென்னை திரும்பியதும் திடீரென்று அவருக்கு அலர்ஜி ப்ராப்ளம் ஆரம்பித்து விட்டது. சிறு அழுக்கு அல்லது சில காய்கள் பட்டாலோ சாப்பிட்டாலோ உடம்பு முழுவதும் சிறு சிறு கொப்பளமாக கை, கால், முகம் என்று வர ஆரம்பித்து அடிக்கடி விடுமுறை எடுக்கும் நிலை. உடம்பு முழுவதும் அரிப்பு. எல்லா வைத்தியமும் பலனளிக்கவில்லை. கடைசியில் பரமாச்சாரியாரிடம் வேண்டிக் கொண்டும் பலன் கிட்டி சரியாகவில்லை. சரி, இதோடு தான் இனி வாழ்க்கை என்று முடிவும் செய்துவிட்டார். ஒரு நாள் அவருடைய நண்பர் திரு சீதாராமன் ஆடிட்டர் கர்னூல் வரையா என்று கேட்டார். பெரியவா சாதுர்மாசியம் விரதம் ஆரம்பிக்க போறா, தரிசனம் செய்து விட்டு வரலாம் என்று சொன்னார். கரும்பு தின்ன கூலியா என்று உடனே சரி என்று சொல்லிவிட்டேன். மேலும் அவரிடம் நேரில் முறையிடலாம் என்று கிளம்பிவிட்டேன். ரயிலில் ஏகப்பட்ட சாமான்களோடு கர்னூல் போய் இறங்கி சைக்கிள் ரிக்ஷாவில் காய்கறி, அரிசி, மளிகை சாமான்களோடு பரமாச்சாரியார் இருக்கும் இடத்திற்கு தேடிச் சென்றோம். ரிக்ஷாக்காரர் ரேட் கூட பேசாமல் சந்தோஷமாக அழைத்து சென்றது இனிமையான நிகழ்வு. கருணாமூர்த்தி இருந்த இடமோ ஒரு ஜின்னிங் ஆலை. வசதிகள் மிகவும் குறைவு. ஆனால் அந்த ஆலை முதலாளி ஆச்சாரியாலிடம் இருந்த பக்தியின் காரணமாக 4 மாதங்களுக்கு ஆலையை மூடி வைத்து அவர் தங்குவதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். சாமான்களை இறக்கி வைத்துவிட்டு நாங்கள் வந்திருக்கும் விஷயத்தை அவரிடம் சொல்ல பாலுமாமாவிடம் சென்றோம். அவரும் உள்ளே சென்று பரமாச்சாரியாரிடம் கணக்கர்கள் வந்த விஷயத்தை சொல்லிவிட்டு வெளியே வந்தார். எங்கள் இருவரையும் பார்த்து, பெரியவா அனுஷ்டானத்துக்கு நதிக்கரைக்கு போக போறாளாம், உங்க 2 பேரையும் அங்க வந்து ஸ்நானம் பண்ணிட்டு தரிசனத்துக்கு வர சொன்னா என்றார். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் ரெஸ்ட் ரூமிலேயே குளிச்சுட்டோன்னு சொன்னோம். அதெல்லாம் தெரியாது, அங்கேதான் வந்து குளிக்க சொல்லி உத்தரவு ஆயிருக்குன்னு கண்டிப்பாக சொல்லிட்டார் பாலு மாமா. ஏதன் மத்தியே எனக்கு பஞ்சு ஆலையில் அழுக்குப்பட்டு ஒவ்வாமை வந்து உடம்பு எல்லாம் சிவப்பு கொப்பளங்கள் வர ஆரம்பித்து விட்டது. கையில் செட்சைன் மாத்திரையும் இல்லை, பக்கத்தில் மருந்தகமும் இல்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. சரி, பெரியவாளை நம்பி வந்தாச்சு, அவர் பார்த்துக்கட்டும் என்று அவர் பேரில் பாரத்தை போட்டுவிட்டு அவருடன் அவர் பின்னாலேயே ஜெய ஜெய சங்கர என்று சொல்லிக்கொண்டு அவர் பின்னாலேயே சென்று விட்டோம். வழியெல்லாம் எனக்கு வந்த வியாதியை போக்கச் சொல்லி பிரார்த்தனை செய்து கொண்டே சென்றேன். நதிக்கரையை சென்று அடைந்தோம். ஆற்றில் அப்படியொன்றும் நீர் பிரவாகமா ஓடவில்லை. வாய்க்கால் மாதிரி மூன்று பிரிவாக ஜலம் ஓடிக்கொண்டிருந்தது. பெரியவா ஆற்றில் இறங்கி நீராட ஆரம்பித்தார். நானும் ஆற்றில் உடனே இறங்காமல் பெரியவா அனுஷ்டானம் முடித்த பின்பு ஸ்நானம் செய்யலாம் என்று காத்து கொண்டிருந்தேன். அப்போது பெரியவா என்னை பார்த்துவிட்டு பாலுமாமாவிடம் ஏதோ சொன்னார். பாலுமாமா கரையேறி வந்து என்னிடம், உன்னையும் பெரியவா ஸ்நானம் செய்ய சொல்றார் என்று சொன்னார். எங்கே குளிப்பது? நான் குளித்த ஜலம் பெரியவா பக்கம் போகக்கூடாதே என்று கேட்டேன். அவர் உடனே பெரியவா ஸ்நானம் செய்கிற இடத்திலிருந்து கீழண்ட 10 அடி தள்ளி போய் ஸ்நானம் பண்ண சொன்னார். நானும் ஆற்றில் இறங்கி அவர் சொன்ன இடத்தில் ஸ்நானம் செய்ய ஆரம்பித்தேன். குளிக்கும்போதே உடம்பெல்லாம் சிகப்பாக தடிமன் உடம்பு பூராக ஓடியிருந்தது. ஓடும் தண்ணீர் மேலே பட்டு உடம்பு எரிய ஆரம்பித்தது. அப்படியும் விடவில்லை, நன்றாக முங்கி குளித்தேன். அப்பொழுதுதான் பொறித்தற்றினார் போல் ஒரு விஷயம் புலப்பட்டது. நான் குளிக்கும் ஜலம் பெரியவா ஸ்நானம் பண்ணி அவர் மேல் பட்ட ஜலம்தான் என் மேலும் பட்டு ஓடிக்கொண்டு இருந்தது என்பது. பெரியவா அதற்குள் ஸ்நானத்தை முடித்து ஜபம் ஆரம்பிக்க கரையேறினார். நானும் கரையேறினேன். உடம்பில் இருந்த சிகப்பு தடிமன் கொஞ்சம் குறைந்து எரிச்சலும் மிகுதியாக இல்லை. கரையில் வந்து கொண்டு போன உலர்ந்த வஸ்திரங்களை கட்டிக்கொண்டு மாத்தியானிகம் பண்ண விபூதியை பூசிக்கொண்டேன். அப்போது பாலுமாமா கிட்டே வந்து பெரியவா பூசிக்கொண்டு மிச்சமிருந்த விபூதியை கொடுத்து, இதை முகம், கை, மார்பு, தோள் எல்லாவற்றிலும் தடவிக்க சொன்ன பெரியவா என்று சொன்னார். அவர் சொன்னது மாதிரியே செய்தேன். பிறகு எல்லாரும் பஞ்சாலைக்கு வந்து பூஜையில் கலந்து கொண்டோம். பின்பு பெரியவாளிடம் தீர்த்த பிரசாதம் வாங்க வந்தேன். அப்பொழுதுதான் கவனித்தேன், என் உடம்பில் ஒவ்வாமை துளி கூட இல்லாமல் அரிப்பும் இல்லாமல் இருந்தது. பெரியவா எனக்கு தீர்த்தம் கொடுத்து கொண்டே கேட்டார்கள், வந்த காரியம் முடிந்ததா என்று. எனக்கு அப்போதுதான் உரைத்தது, என் ஒவ்வாமை தீர்த்தது அவர் மேல் பட்டு என் மேல் பட்ட தண்ணீரும் அவர் கொடுத்த விபூதியும் தான் என்று. இத்தனைக்கும் அவரிடம் என் வியாதியை பற்றி சொல்லவே இல்லை. என் இரு கண்களிலும் கண்ணீர் அப்படியே சாஷ்டாங்கமாக அவரின் பாத கமலங்களில் விழுந்து நமஸ்காரம் செய்து, பெரியவா கருணையால் எல்லாம் நல்லபடியாக முடிந்தது என்று கூறி விடைபெற்று கொண்டு வந்தோம். நண்பர் சீதாராமனிடம் வரும்போது கேட்டேன், பெரியவா கிட்ட நான் என் நிலையை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே, எப்படி தெரியும் என் வியாதி என்று கேட்டேன். அவர் சொன்னார், தன்னோட சிஷ்யர்களோட கஷ்டங்கள் அவருக்குத்தான் முதல்ல தெரியும், நமக்கே அப்புறம்தான் என்று சொன்னார். அவ்வளவுதான். அன்று போன ஒவ்வாமை வியாதி அப்படியே கர்னூல் ஆற்றில் போய்விட்டது.
இன்று வரை அழுக்கிலேயே இருந்தாலும் கத்தரிக்காய் கருணைக்கிழங்கு சாப்பிட்டாலும் வரவே இல்லை. இதை எண்ணி பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. இதுபோல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம்.